இன்றைய வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டு பத்து. நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஆமேன். நம் தேவன் நமக்கு ஜீவ கிரீடத்தை தருவார். அதற்கு நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அன்றியும் அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான் என்ற வார்த்தையின்படி பொய்யன் தேவனால் உண்டாகாமல் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். எனவே நாம் தேவனால் உண்டாக்கப்பட்டவர்களாய் எந்த சூழலிலும் உண்மையுள்ளவர்களாய் நடந்து தேவனின் கரத்தால் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளுவோம். எங்களுக்கு ஜீவ கிரீடத்தை சூட்டும் எங்கள் அன்பு நேசரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.